உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில, இந்த போர் லெபனானுடைய எல்லையிலிருந்து விரிவுபடுத்தப்பட்டு செல்லக்கூடிய இந்த வேளையில, இந்த போரில் தங்களையும் இணைத்துக் கொள்கின்றோம் என்ற அளவுக்கான ஒரு அழைப்பை இன்னைக்கு தலிபான்கள் கொடுத்துருக்காங்க. மறுபக்கம் இன்னைக்கு சூடான்ல காசாவை போலவே அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள் எல்லாமே எரிந்து சாம்பலாய் கொண்டிருக்கின்றனர் உள்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த போரின் வழியாக. இன்னொரு பக்கம் ஈராக்ல புதிய ஒரு கிளையே ஹமாஸுடைய அரசியல் பிரிவு ஒரு அலுவலகத்தையே ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ அந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 253 நாட்கள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில கிட்டத்தட்ட 37,000 நபர்கள் இந்த அக்டோபர் 7 நடக்கக்கூடிய இந்த 9 மாத இந்த போர்ல மிகப்பெரிய அளவுல இனப்படுகொலைக்கு ஆளாயிருக்காங்க அப்படிங்கிற துயரமான செய்தியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வேளையில தான் அபு உபைதா அவர்கள் இன்றைய தேதியில ஒரு செய்தி இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கிறார். என்னன்னா, இன்னும் 2 நாட்களில் பக்ரீத் எனும் தியாக திருநாள் நடைபெற தயாரா இருக்கு. ஸோ இந்த தியாக திருநாளில் 2 பில்லியனுக்கு அதிகமான மக்கள் மக்கா என்னும் காபத்துல்லாவில் இறை இல்லத்தில் ஒன்று கூடியிருக்கிறீங்க. ஸோ இந்த இறை இல்லத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நீங்கள் இஸ்லாத்துடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கக்கூடிய அல் அக்ஸாவை மீட்க வேண்டும் என்று தூஃபான் அல் அக்ஸா, அக்ஸா பெருவெள்ளம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு போர் அக்டோபர் 7 ஹமாஸ் படையை சார்ந்தவர்கள் இன்னும் ரெசிஸ்டன்ட் அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் விடாமல் உயிர் தியாகம் செய்து போராடி கொண்டிருக்கின்றோம். ஸோ இந்த வேளையில மக்காவில் குழுமி இருக்கக்கூடிய 2 பில்லியனுக்கு அதிகமான சொந்தங்கள், இந்த உம்மத்துகள், நீங்கள் அனைவரும் இந்த வெற்றிக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். நீங்கள் இந்த வெற்றிக்காக உங்களுடைய துவாவை இறைவனிடம் தொடர்ந்து முன்வைக்க வேண்டும். நிச்சயமாக இந்த இஸ்லாத்தின் மூன்றாவது புனித தலமாகவும் இஸ்லாத்துடைய முதல் கிப்லாவும் இருக்கக்கூடிய அல் அக்ஸா மீட்கப்படக்கூடிய நாளே நமக்கு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு பெருநாளை போல அமையும் சொல்லிட்டு இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் உலக முஸ்லிம்களுக்கு பிரார்த்தனை வேண்டி முன் வச்சிருக்காரு. ஸோ இதே வேளையில இன்னைக்கு எகிப்துடைய தலைவர் ஃபத்தஹ் அல் சிசி வந்து மக்காவுக்கு ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. ஃபத்தஹ் அல் சிசிக்கு அல்லாஹ் வந்து நேர் வழியை கொடுக்க வேண்டும் என்று நம்ம பிரார்த்தனை செய்வோம். காரணம், அக்டோபர் 7 மிகவும் அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்துட்டு எந்தவித உதவியும் செய்யாமல், அந்த மக்களுக்கு எந்த விதத்திலும் ஒரு அரணாக நிற்காமல், நாளை மறுமையில் நமது உம்மத்தை குறித்த கேள்வி நமக்கு கேட்கப்படும், நாம் உதவி செய்தோமா என்ற அந்த எண்ணம் கூட இல்லாம ஃபத்தஹ் அல் சிசி தொடர்ந்து இஸ்ரேலுடைய சார்பு நிலையில அமெரிக்க அடிவருடியாக செயல்பட்டதன் விளைவினைக்கு இந்த போரை மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு விரிவடை செஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஜோர்டானோ அல்லது எகிப்தோ இந்த இரண்டு நாடுமே ஓரளவு சப்போர்ட் பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு இஸ்ரேலை நாம் இன்னும் வந்து பின்னோக்கி செல்ல வச்சிருக்கலாம். ஆனா அப்படி எந்த செயல்பாடுகளும் அவங்க ஈடுபடலை. இருந்த போதும் இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு செல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தனது நிய்யத்தை நிறைவேற்றுவதற்காக இன்னைக்கு ஃபத்தஹ் அல் சிசி ஹஜ்ஜுக்கு போயிருக்காரு. தவறு இல்லை, இறைவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார். நாம் வைக்கக்கூடிய ஒரு எண்ணமும் கேள்வியும் என்னவா இருக்குன்னா, இந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய தருணத்துல மனம் வருந்தி இனிமேலாவது நான் இந்த ஹஜ்ஜு முடிச்சுட்டு போய் பலஸ்தீன் விடுதலைக்காக நான் வந்து போராடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஃபத்தஹ் அல் சிசி மாத்திக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அதிக அதிகம் துவா செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து இந்த பக்ரீத் பெருநாளை முன்னிட்டு உலகத்தில் கூடிய பல லட்ச ஹாஜிகள் எல்லாமே இன்னைக்கு மக்காவில் குவிந்திருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் மிகப்பெரிய சோகம் என்னன்னா, இந்த ஹஜ்ஜு செல்லக்கூடிய நியத்தை வைத்திருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்கள்னால இன்னைக்கு ஹஜ்ஜு செய்ய முடியல. இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு இவங்களை தடை செஞ்சு வச்சிருக்குது. சரி, ஹஜ்ஜு செய்ய முடியல, ரம்ஜானை வந்து நம்ம நோன்பு வைத்துட்டு இந்த போர் சூழலையே நம்ம ரமலானை கொண்டாடினோம் மகிழ்ச்சியோடு, அதில் பல சகிதுகளையும் நாம் வந்து கொடுத்தோம் இந்த பூமியுடைய விடுதலைக்காக அப்படிங்கிற நிலையில இருக்கக்கூடிய சமயத்துல இந்த பக்ரீத்துடைய பெருநாளையும் இன்னைக்கு கொண்டாடாத முடியாத ஒரு சூழல் இன்னைக்கு காசா மக்கள்லாம் இருக்கிறாங்க. காசா மக்கள் உங்களுக்கு தெரியும், அந்த பகுதியில எல்லா விலங்கினங்களும் கொல்லப்பட்டிருக்குது. பல்வேறு அப்பாவி பிராணிகளை கூட குறி வச்சு கொண்டிருக்கிறாங்க இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள். ஸோ இவ்வளவு பிராணிகள் மற்றும் பல்வேறு கால்நடைகள் உயிரினங்களை கொலை செய்யக்கூடிய சூழல்ல குர்பானிக்காக வைத்திருக்கக்கூடிய ஆடுகளை, ஒரு சில ஆடுகள் தான் இருக்குது, எல்லா நாளும் எல்லா நபர்களாலும் அது கொடுக்க முடியல. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சில ஆடுகளை கூட இன்னைக்கு குறி வச்சு இஸ்ரேல் படை நேத்திலிருந்து குறி வச்சு எப்படி மனுஷனை சுடுதோ அதே போலவே அங்க இருக்கக்கூடிய ஆடு மாடுகளையும் இன்னைக்கு கொண்டுட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் வருது. பல புகைப்படங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அப்ப பக்ரீத் பெருநாள் அன்று தனக்கு இருக்கக்கூடிய கடமையாக அந்த குர்பானிக்கு கடமையை நிறைவேற்றணும் சொல்லிட்டு வைத்திருக்கக்கூடிய ஆட்டை கூட இன்னைக்கு கொல்றாங்க அப்படின்னா, மத ரீதியாக கண்ணோட்டத்தோடு, ஒரு மார்க்கத்தை ஒழிக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தோடு, இஸ்லாத்துடைய நெறிமுறைகளை அழிக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தோடு தான் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில நடக்கக்கூடிய இந்த போர் உங்களுக்கு தெரியும், 2 வாரமாக அதோடைய எல்லையில மிக உச்சகட்டமாக போர் என்பது நடைபெற்று கொண்டு வருகிறது. ஸோ இந்த போருடைய அடுத்த கட்ட தாக்குதலாக இஸ்ரேல் எங்க தாக்கி இருக்குன்னா, ஹைஃபர் ஹலி என்று சொல்லக்கூடிய இடத்துல பொதுமக்கள் குழுமி இருக்கக்கூடிய சில இடங்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுல பல நபர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த நிலைப்பாடு இன்னைக்கு வீரியமா போயிருக்குது. எந்த அளவுனா, ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா சொல்றாரு, நீங்கள் எந்த அளவு முன்னேறி வரணும்னு நினைக்கிறவங்களோ அந்த அளவு உங்களை ஓட ஓட விரட்டக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அதனால் இந்த போர் ஓயாது. நீங்க எங்க மேல கை வச்சுட்டீங்க, இந்த போரை கிட்டத்தட்ட 2 வாரமாக எங்கள் மீது தாக்குதல் நடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறீர்கள். அதனால இந்த போரை நாங்கள் விரிவுபடுத்தப் போகின்றோம். நாங்கள் தனியாக இருக்கணும்னு நீங்க நினைக்க வேணாம். எங்களோடு ஈராக் இருக்குது, ஈரான் இருக்குது, சிரியா இருக்குது, ஏமன் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்புகளை வந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த தருணத்துல தான் இன்னைக்கு முதல் முறையாக தலிபான்கள் தங்களது கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. தலிபான்கள் ஈரான்ட்ட சொல்லியிருக்கிறாங்க, என்னைக்கு இஸ்ரேலோடு ஒரு உச்சகட்ட போர் வரக்கூடிய சூழல் நிலவுதோ அப்ப நீங்க எதிர்பார்க்கவே வேண்டாம், எங்களை அலையுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுக்கும் ஹமாஸுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு செய்தியை விடுத்திருக்கு தலிபான்கள். தலிபான்கள் சொல்றாங்க, நீங்கள் எந்த போர் சூழல் வந்தாலும் சரி எங்களை அலையுங்கள், எங்களுடைய படை வர தயாரா இருக்குங்கிறாங்க. ஸோ அப்ப தலிபான்கள் ஏதோ ஒரு வகையில இந்த போர்ல நுழைந்து பலஸ்தீன் விடுதலையில தங்களுடைய பங்களிப்பும் செலுத்தணுங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதே வேளையில இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும். குறிப்பாக இந்த ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய போர் பெரிய பெரிய போராக மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ பைடன் என்ன பண்றாருன்னா, ஒரு தூதரை வந்து நெத்தன்யாகுட்ட அனுப்பி நெத்தன்யாகுட்ட சமாதான பேச்சுவார்த்தை அனுப்பலாங்கிற ஒரு முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஸோ இன்னொரு பக்கம் என்ன பண்றாருன்னா, வெஸ்ட் பேங்க்லையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு, இந்த அமைப்புடைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா தஸ்வா 9 என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். செட்லர்ஸ் தீவிரவாதிகளாக தான் இவங்க செயல்படுறாங்க. அதாவது மேற்கு கரையிலையும் சரி காசா பகுதியிலையும் சரி இவர்கள் உள்நுழைந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய இராணுவ IDF IOF தீவிரவாதிகளோடு தொடர்பு வைத்துக் கொண்டு, உளவுத்துறையோடு தொடர்பு வைத்துக் கொண்டு இவங்க அன்யூனிஃபார்ம்லி, அதாவது இந்த இராணுவோட இல்லாமையே கிடைக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் தலை வெட்டுவது அல்லது அவர்களை எரிப்பது, அவர்களுடைய வீடுகளை சூறையாடுவது, குழந்தைகளை எரிப்பது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தீவிரவாத அட்டுழியத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. ஸோ இவர்களை வந்து இன்னைக்கு மையப்படுத்தி ஐநா சில அறிக்கைகளை கொண்டு வந்தனால அமெரிக்கா ஒரு போலி நாடகமாக இந்த தஸ்வா 9 என்று சொல்லக்கூடிய இந்த தீவிரவாத அமைப்பை வந்து நாங்கள் தடை செய்கிறோம்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் வந்து இன்னைக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இஸ்ரேலில் இருந்து தீவிரவாத செயல் செய்யக்கூடிய இந்த அமைப்பை அமெரிக்காவிலிருந்து தடை போட்டோம்னா இங்கே அந்த அமைப்பு என்பது ஒளிந்து விடுமா? அப்படி நிச்சயமாக கிடையாது. இந்த அமைப்புக்கு சோறு போட்டு வளர்க்குறதே அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான். இன்னைக்கு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய பென்கியூர் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி அந்த இடத்துல ஒரு இன அழிப்புக்கான அழைப்பு விடுறாரு. என்ன சொல்றாரு? உங்களை எல்லா கையிலையும் ஆயுதங்களை தயாராக வச்சுக்கோங்க. எப்படி இங்கே எப்படி இந்தியாவில் இந்துத்துவவாதிகள்லாம் வந்து உங்கள் வீட்டில் அருவாமனையை சார் பண்ணிக்கோங்க, கத்தியை வச்சுக்கோங்க, முஸ்லீம்களோட வியாபாரம் செய்யாதீங்க, வாங்க முஸ்லீம்களை எல்லாம் இன அழிப்பு செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு கொடுத்தான்ல ஒரு சாமியார். அது போல இன்னைக்கு பென்கியூர் என்ன பண்றான், வாங்க பலஸ்தீன் மக்களை எல்லாம் கொலை செய்யலாம், அவர்கள் நமக்கு எதிரானவர்கள், அவர்கள் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் நாம நிம்மதியாக வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டத்தில் ஓப்பனாக லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு. அதுல இன அழிப்புக்கான ஒரு அழைப்பை வந்து அந்த யூத ஜீவனச தீவிரவாதிகள் ஆயிரக்கணக்கான தீவிரவாதிகளுக்கு இந்த பென்கியூர் அழைப்பு கொடுத்துட்டு இருக்கான். ஸோ இதே பென்கியூர் வந்து சோறு போட்டு வளர்த்தது தான் நான் சொன்ன அந்த தஸ்வா 9 சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு. ஸோ இன்னைக்கு எல்லாமே போலியான நாடகம். வெளிவரக்கூடிய செய்திகள், அமெரிக்கா கொடுக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே போலியாக, நான் இந்த அமைப்பை தடை செய்யறேன், நான் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறேன்னு சொல்லக்கூடிய ஒரு போலியான செயல்பாட்டில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கு தவிர இந்த போரை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு சின்ன எண்ணம் கூட இன்னைக்கு அமெரிக்காவுக்கு கிடையாது. இந்த சூழல்னால தான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய தலைவர், நம்ம சாப உடலை நிலைமை எப்படி போயிருக்குன்னு பாருங்க. அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ பைடன் நேற்றைய தினம் வந்து ஒரு கூட்டம் கூடியிருக்கு. அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா முக்கியமான மேற்குலக தலைவர்கள், அதாவது ஆண்டனி பிளிங்கன் ஆகட்டும், அதே மாதிரி சுலைவன் ஆகட்டும், ஜாக் சுலைவன் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பிரான்சுடைய தலைவர் இமானுவேல் மெக்ரான், இன்னும் பல தலைவர்களாக ஒன்று கூடி ஒரு போட்டோ ஷூட் மாதிரி எடுக்கிறாங்க. அதற்கு முன்னாடி ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு ஊடக சந்திப்பு நடைபெறுது. அந்த சந்திப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஜோ பைடனுக்கு அந்த வயது முதுமை காரணமாக தனியா போய் ஏதோ நின்று நேராக பேசிட்டு இருக்கிறாரு. ஒரு நாய் நிற்குது, ஏதோ மனுஷன் ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. கேமரா ஃபோக்கஸ் எல்லாமே இங்கே ஊடகவியலாளர்கள்லாம் நிற்கிறாங்க. அதை விட்டு போட்டு தனியாக பேசிட்டு இருக்கிறார். பேச பேச அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாதுகாவலர் கூப்பிட்டு இங்கே வந்து நில்லுங்கன்னு சொல்ற பின்னாடி அப்படி நின்றுட்டு கண்ணாடியை போடுறாரு. அடிக்கடி மாற்றி மாற்றி பேசுறாரு. ஞாபக மறதி என்பது அதிகமாக இருக்குது. ஸோ வயது முதிர்ச்சி காரணமாக இன்னைக்கு அவர் என்ன டிசிஷன் எடுக்கிறன்னு அவருக்கே தெரியல. அவர் போகிற போக்கில் வந்து ஒரு பெரிய டிசிஷன் எடுத்து முடிவை சொல்கிறாருன்னு வைங்களே, நீங்கள் எல்லாமே வந்து பீரங்கிகளை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துருங்க, பெரிய இராணுவ தளவாடங்களை கொடுத்துருங்க, இன அழிப்பு செய்யுங்கன்னு ஒரு உத்தரவை விடுறாருன்னே வைங்களே, அவர் இந்த என்ன சொல்றது, அந்த மனநிலை சரியில்லாமல் கொடுக்கக்கூடிய இந்த முடிவு என்பது ஒரு ஆபத்தான சூழலை நோக்கி இந்த போரை கொண்டு போயிடும் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த அளவு இன்னைக்கு வந்து ஜோ பைடனுடைய மனநிலையும் உடல் திறனும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குன்னா நிச்சயமாக இவர் கை ரத்தம் படிந்த கைகளில் பல இனப்படுகொலைக்கு காரணியாக இருந்திருக்கிறனால தான் இப்படிப்பட்ட நிலை வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல நபர்கள் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ யாருக்கும் தீங்கிழைக்கல, ஆனால் பல ஆயிரக்கணக்கான மக்களை கொலை செய்யக்கூடியதுக்கு காரணமாக நீ இருக்கக்கூடிய பட்சத்தில் இதற்கான எதிர்வினை இறைவன் உனக்கு கொடுப்பான் அப்படிங்கிறது தான் இது போன்ற செயல்பாடுகள்லாம் காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. சில தகவலை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.